பிரியா, நிஜமாதான் பிரியா. அதுவும் உங்ககிட்ட நான் பொய் சொல்லி பொய் ஃப்ராடு பண்ணி நான் என்ன பிரியா பண்ண போகிறேன் சொல்லு, என்ன பண்ண போகிறேன்? உண்மையை சொன்னால் நீலாம் நம்ப மாட்டல்ல. நிஜமாக நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் பிரியா, நம்பு. எல்லாமே ஏமாத்துறீங்க இல்லை? இப்படி ட்ரெஸ்ல அவங்க வாங்கி தருவாங்களா என்ன? இதெல்லாம் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ். இதை வச்சுட்டு நிற்கிற அவங்க பொண்ணு பேக்ஸ்ல இருந்து எல்லாமே அவங்க வாங்கி தருவாங்களா? ஷப்பா, சரி சரி, உங்க நடிப்பெல்லாம் நம்பியாச்சு, நான் கிளம்புறேன். ஏம்மா நான் சொல்றத கேளுமா. ஏம்மா உங்கள்கிட்ட நடிக்க போறோம் நாங்க? என் மருமோ பேத்தியே இந்த வீட்டில் தான் இருக்காக. அவைய பாவம் பார்த்து என் பேரங்காரன், அதான் என் மகா விட்டு பிள்ளை, அவன் என்ன செஞ்சான், இந்த பிள்ளைகளுக்கு பேக் வாங்கணும் இந்த பிள்ளைய அழுதுட்டு இருந்தாளுவ. அவன் பார்த்துட்டு இந்த சின்ன குட்டியை கூட்டிட்டு போய் பேக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் அவன் அவளுக்கு பிடிச்சதா வாங்கி தந்திருக்கான். இதுதாம்மா உண்மை. உன்கிட்ட போய் சொல்லி அவங்க என்ன பண்ண போறாங்க? அவங்க கஷ்டத்துல தான் இருக்காங்க, சரியா? இப்பெல்லாம் பேசாதம்மா, பாவம். நாங்கள் இருக்கோன்னா ஏதோ முன்னாடி சண்டை வந்துச்சு, வராமலாம் இல்லை, சண்டை வந்துச்சு தான். ஏதோ அங்கிட்டு இங்கிட்டும் சமாளித்து பாவமாக இருக்கு பிள்ளைகளை பார்த்தா. அதுக்காக நாங்கள் பேசாமல் ஒதுங்கி போயிட்டே இருக்க முடியுமா? ஏன்னா என்னோட பேத்தியம்மா, என் மவங்காரனும் அது கூட இல்லை. அதுகளுக்கு இப்போவும் நாங்கள் சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? அதனால தான் அதுகளுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கோம். நீ கோவப்பட்டு இப்படிலாம் திட்டாத. ஆ ஏம்மா சேர்ந்துட்டு நடிங்க எல்லாம், சரியா? எப்படிங்க உங்களுக்கு இப்படிலாம் சேர்ந்து சேர்ந்து நடிக்க தெரியுது? மருமூளை விட்டு கொடுக்காம பேசுறீங்களோ என்ன அண்ணி? அப்புறம் என்ன, உங்களுக்கு தான் மாமியார்லாம் உறுதுணையா இருப்பாவ போல. வேற என்ன பிரச்சனை? ஜாலி தானே? அப்புறம் ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கியா? என்ன வேணாலும் பேசிக்க பிரியா, இதுதான் பிரியா உண்மை. ஏன் பிரியா நம்ப மாட்டேங்கிற? இந்த ட்ரெஸ் எல்லாம் அவ கையில வச்சிருந்தா நான் வாங்கி கொடுத்ததா அர்த்தமா? பாரு என் சேலையை பாரு, என் பிள்ளை ட்ரெஸ்ஸை பாரு, ஏதாவது நாங்கள் மாத்திருக்கோமா என்னன்னு? இருக்கிறது தானே உடுத்திட்டு இருக்கோம், அது கூட உனக்கு பார்த்தா புரியலையா? எந்த வீட்டு முன்னாடி நிற்கிறோம், இந்த வீட்டில் தானே தங்கியிருக்கோம், அதை கூட பார்த்தா உனக்கு புரியலையா? புரியுது, இல்லைன்னு சொல்லலை. அன்னைக்கு அவர் வரும்போது அப்படிதான் அப்படியே வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட்ஸ் வச்சுருக்கீங்களா? சாப்பாடு அந்த வறுவல் இந்த வறுவல்னு பறக்கிறது தாவுறது எல்லாம் முதற்கொண்டு வச்சிருக்கீங்களா? எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கியா? இப்போ நான் வந்து பார்க்குறேன், ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ்ஸு, அவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ்ஸு, பேக்கு, அது இதுன்னு திங்ஸ் வாங்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிய. எல்லா உதவியும் தான் உங்ககிட்ட காசு கொடுத்து பண்ணுறாவல்ல, அப்புறம் ஏங்க நாங்கள் நல்லா தான் இருக்கோன்னே, ஒரு பிரச்சனையும் இல்லைனே, எங்களுக்கு எல்லா உதவியும் உதவுறாங்கனே அப்படின்னு அன்னைக்கு உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லத்துக்கு மனசு வரல?
உங்க தம்பியை பார்த்து அப்படி சொல்லியிருக்கலாம்ல. அவர் வந்து எங்க அக்கா அப்படி இருக்கு, எங்க அக்கா இப்படி இருக்கு, எங்க அக்கா அப்படி புலம்புது, எங்க அக்கா அப்படி கஷ்டப்படுது, இப்படி கஷ்டப்படுதுன்னு ஒரே புலம்பலு. மனுஷன் வீட்டில் இருக்க முடியுதா என்ன? நீங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டு இருக்கீங்க. அந்த மனுஷங்கிட்ட மனுஷன் பேசவே முடிய மாட்டேக்கு, அவ்வளோ கடுப்பா இருக்கு. சி, எப்ப பாரு எங்க அக்கா அப்படி, எங்க அக்கா இப்படி, எங்க அக்கா அப்படி கஷ்டப்படுது, எங்க அக்கா இப்படி கஷ்டப்படுதுன்னு புலம்பி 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 நம்ம உசுரை வாங்குறாரு. நம்மக்கிட்ட ஒரு ஃப்ரீ மைண்டாக பேசவே மாட்டேக்காரு. ஏன்னா நல்லா இருக்கோம் தம்பி, நீ கவலைப்படாத ஐயா, நான் எங்களுக்கு உதவுறாவ, நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்துருக்கலாம்ல அன்னைக்கு. ஆ, இப்போ என்னதான் பிரியா எங்களை பண்ண சொல்கிற? நாங்கள் பண்ணது தப்பு தான், இல்லை இல்லை இல்லை. இப்போ நாங்கள் அதுக்கு என்னதான் பண்ண சொல்லு? கஷ்டப்பட்டு இருந்தால் இது ஃபுல்லாக சுற்றி வளைச்சி கூட்டி பெருக்கி அள்ளி குப்பை அள்ளி உள்ள பாத்திரம்லாம் வெளியே அள்ளி போட்டாவ எல்லாத்தையும் விளக்கி முடிச்சு இப்போ தான் பிரியா அங்கே நான் வந்தேன். பிள்ளை இந்த மாதிரி அந்த அஜய் தம்பி ட்ரெஸ்ஸு பேக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து குடிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நீ இப்படி பேசிகிட்டு இருக்க பிரியா, உனக்கு இது நியாயமாக இருக்காப்பா? ஆமாம், எனக்கு வேறு வேலை இல்லை, உங்ககிட்ட நான் வந்து இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு உங்கள் மேலே பழியை தூக்கி போட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அப்படிதானே? ஏற்கனவே மனசு நொந்து நூலா போய் நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? சொல்லுமா, உனக்கு தெரியுமா? அந்த நிலைமையில நான் இருக்கேன். பிள்ளைங்களை எப்படி பார்த்துக்க போகிறோம், எப்படி படிக்க வைக்க போகிறோம், அதுகளுக்கு தேவையானதை எப்படி நம்ம செய்ய போகிறோம்னு அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு இதில் இருக்கேன் நான். இப்போ வந்து நின்றுக்கிட்டு நீ பேசுறதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? சொல்லு பிரியா, உனக்கே நல்லா இருக்கா? தயவு செஞ்சு அழுது சீன் கிரியேட் பண்ணாதீங்க. எல்லாமே நம்புற மாதிரியே இல்லை, அப்புறம் எப்படிங்க நான் நம்புவேன்? ஏம்மா, அந்த பொண்ணு அழுவுதுமா என் மருமவ, நீ நம்பு நம்பாட்டி போ. உங்ககிட்ட காசுன்னு வந்தாவளாவிய. நானும் முன்னே இருந்து நீ வந்ததுல இருந்து நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். ஓவரா பேசுறமா நீ, இப்படியா பேசுவாவ மனுஷ? சை, கொடுமையா இருக்கு, இப்படிலாம் பேசாத. என்ன ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை பார்த்து இப்படிலாம் திட்டலாமா? அவ இருக்க கோலம் என்ன, அவ முன்ன வாழ்ந்த கோலம் என்ன, இருக்க கோலம் என்ன, அவ இருக்க வீடு என்ன? என் பிள்ளை பேர பிள்ளையெல்லாம் ஏசியை விட்டு நகர்ந்தது கிடையாது. அவங்க வீடு ஃபுல்லாக ஏசி தான் இருக்கும். ஏசிலே வாழ்ந்து வளர்ந்த பிள்ளைய உனக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா எங்களெல்லாம் விரட்டிட்டு ஒன்றை தானே வீட்டுக்குள்ளே வச்சு உன்னையும் மாமியாவையும் புருஷங்காரனையும், ஏன்னா எங்களை தான் விரட்டியாச்சு. அதனால உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. அப்படி வாழ்ந்தவிய வளர்ந்தவிய இவ்வளோ கஷ்டத்தில் இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுதுவோ தெரியுமா? அது உனக்கு தெரியுமாம்மா? தெரியாம நீ வாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியே, உனக்கே நல்லா இருக்கா இதெல்லாம்? கொஞ்சமாவது பாவம் பார்த்து பேசுமா. ஆ, இந்த அளவுக்கு சப்போர்ட்டுக்கு உங்க மாமியார் இருக்கையில அப்புறம் ஏன் நீங்க ஃபீல் பண்றீங்க? பரவாயில்லையே, என் மாமியார் என்ன அப்படி திட்ட போகுது, என் நூத்தனார் என்னை இப்படி திட்ட போகுது, எல்லாரையும் நான் கொடுமை பண்ணேன், அதனால என்னை வச்சுப்பாங்களா என்னன்னு தெரியல, ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு வந்து புலம்பி தள்ளினியா? இப்போ நல்லா தான் இருக்கிய, அதை சொல்லலை. கடைசியில் நான் அப்படி கஷ்டப்படுறேன் இப்படி கஷ்டப்படுறேன் ஆஹா ஊஹு அதைத்தான் சொல்லுதியா. சி, இவ்வளோ மோசமாக இருக்காதியா. எங்கிட்டோ நல்லா இருந்தா சரிதான், நான் கிளம்புறேன்.
பிரியா அக்கா எப்படிக்கா இருக்கா? பார்த்துட்டியா அக்காவை?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
என்ன பிரியா இவ்வளோ கோவமா பேசுற? அக்கா என்னாச்சு பிரியா, ஏன் இவ்வளோ டென்ஷனா பேசுறா, கோவமா பேசுறா? சுபி சோபி எப்படிமா இருக்கீங்க தங்கங்களா? வாவ் சுபி ட்ரெஸ் கியூட்டா இருக்குடா, அம்மா எடுத்து கொடுத்தாங்களா? ஏண்டா தங்கம் இது என்ன பேக்ல இருக்க மாதிரி இருக்கு?
ஆமா மாமா, பேக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும் இப்போ. ஆனா பிரியாத்தா ஓவரா பேசுறாங்க மாமா. நானும் அம்மிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அம்மாவை திட்டு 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 திட்டுன்னு திட்டுறாங்க மாமா, என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன். சுபி வாய மூடுடி, தேவையில்லாம நீ ஏண்டி பேசுற? தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, வாடா டீ போட்டு தரேன் குடிக்கலாம். வேணா வேணா கிளம்புங்க.
ஏன் பிரியா கோவப்படுற? உன்னதான் பிரியா, ஏன் கோவப்படுற? என்னாச்சு அக்கா? என்னக்காச்சு சொல்லு, கேட்டுட்டே இருக்கேன் அமைதியா. நீ பாட்டுக்கு இருந்தா என்ன இஷ்டம் உனக்கு? அக்காவை எதுக்கு திட்டினா சுபி சொல்றா? சொல்லு பிரியா.
நான் ஒன்றும் திட்டலைங்க. இங்கே இருந்த ட்ரெஸ்லாம் உள்ளே கொண்டு போய் வச்சிருச்சுங்க பாரு. நீங்கள் வராத பார்த்துறத வச்சிருச்சிங்களா என்னன்னு தெரில. ட்ரெஸ்லாம் 3 ட்ரெஸ்ஸு கவுன், காஸ்ட்லி கவுனுங்க வச்சுட்டு நிற்கிதுங்க. எல்லாமே வாங்கி கொடுத்து பேக்கில் பார்க்குறீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படி இந்த பேக்கில் ஒரு 800 இந்த மாதிரி ரேட்டில் இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸில் ஒரு 2000 இருக்குங்க. ஒன்று மட்டும் கிடையாது, ஒரு மூணுமே ஃபுல்லாக எப்படி 6000 வரும், 6000 ரூபாய் வரும்னு வைங்க. இவ்வளோ இவங்களுக்கு ஏது இவ்வளோ காசு கேட்குறதுக்கு அவங்க அத்தை பையன் வாங்கி கொடுத்தானா? யாராவது ஓசில் இப்படிலாம் பண்ணுவாங்களாங்க? நீங்களே சொல்லுங்கள், யாராவது இப்படி பண்ணுவாங்களா என்ன?
ஓ கா, ஏது இவ்வளோ காசு? ஏதுக்கா? எப்படியா இருந்தாலும் அவங்க அத்தை வீட்டில் சண்டைன்னு சொன்ன, அவங்க அத்தை பையன் இப்படியெல்லாமா வாங்கி கொடுப்பான்? அவன் இப்போதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்னு சொன்னீங்க, எப்படிக்கா?
சொல்லுங்க, கேட்குறாருல்ல. மாமா, அந்த அஜய் மாமா வந்தாங்க. நான் பேக் கேட்டு அழுதுட்டு இருந்தேன் அம்மா கிட்ட. உடனே வாசுபி போயிட்டு வாங்கலான்னு கூப்பிட்டாங்க. நான் போனேன், அவங்க எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. வேற என்ன வேணும்னு கேட்டாங்க, நான் ட்ரெஸ்லாம் வேணும்னு சொன்னேன். உடனே ட்ரெஸ் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு எனக்கு பிடிச்சதை எடுக்க சொன்னாங்க. நானும் அழகழகா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து சூப்பராக எடுத்தேன் மாமா. இது ஒரு தப்பா? இதுக்கு பார்த்தா பிரியாத்தா உங்ககிட்ட காசு இருக்கு ஏன் நடிக்கிறீங்க? மாமா உங்ககிட்ட எங்க அம்மா நடிச்சாங்களா மாமா? அப்படியா மாமா, எங்க அம்மா உங்ககிட்ட நடிச்சாங்க? சொல்லுங்க மாமா.
ஏன் பிரியா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் யார் நடிச்சா உன்கிட்ட? அக்காவா? அக்கா என்கிட்ட நடிச்சுச்சா?
பிரியா, அவங்க அத்தை பையன் கொஞ்சம் பாசமா இருப்பான் போல அவங்க மாமா ஒய்ஃப் மாமா பிள்ளைய மேல. அதனால அவன் இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்றான் பிரியா. தேவையில்லாம பேசாம இரு. வந்து இவ்வளவு நேரம் உங்ககிட்ட சண்டை போட்டு அழுக வச்சுட்டு தான் இருந்தியா? ஏற்கனவே அக்கா மன கஷ்டத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா இருக்கு. சும்மா நீயும் வந்து நல்லா நாலு வார்த்தை பேசாம திருப்பி அழ வச்சு கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. இதெல்லாம் நல்லாவா இருக்கு பிரியா? இப்படிலாம் பண்ணலாம் ஃபர்ஸ்ட்.
நீங்கள் நம்பிட்டே இருங்க. நீங்கள் நம்ப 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 அவங்க உங்ககிட்ட பொய் சொல்லிட்டே இருப்பாவ. நீங்கள் அதை நம்பிட்டே இருங்க. அவங்க பொய் சொல்ல பொய் சொல்ல நீங்கள் நம்புங்க, சரியா?
நீ என்ன வேணாலும் சொல்லு, பரவாயில்ல, அதை பத்தி நான் ஃபீல் பண்ண போறதில்ல. நம்புங்க நம்புங்கன்னா பாவமா இல்லையா உனக்கு?
ஆமாங்க, எனக்கு இவியில பார்த்தா ரொம்ப பாவமாக தான் இருக்கு. பேசாம போயிடுங்க சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. தம்பி, எவ்வளோ சொன்னாலும் பிரியா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாடா. நான் சொல்கிறத அவ அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாடா. அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஆடம்பரமாக இருக்கீங்க, அது வாங்குறீங்க இது வாங்குறீங்க, ஏங்க எங்களை ஏமாத்துறீங்க? உங்கள் தம்பி வந்து புலம்பிட்டே இருக்கிற அக்கா அவ்வளோ கஷ்டப்படுது இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு, ஏங்க அப்படிலாம் போய் சொல்லி அவரை ஏமாத்துறீங்க, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்கன்னு சொல்கிறாடா. ஆனால் நான் அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க பண்ணுறாங்கன்னா நம்ப மாட்டேங்கிறா. நான் என்னடா பண்ணேன் எனக்கு புரியலடா தம்பி. நான் ஏன் அப்படி எனக்கு நடக்குதுன்னு சத்தியமாக தெரியல. உள்ள கஷ்டமே என்ன பண்ண போகிறேன்னு புரியாமல் நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஆனால் நான் உங்களை ஏதாவது கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தனியாகவே நான் இப்போ வந்து இப்படி இருக்கேன். ஆனால் மேலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா என்னன்னு தெரியலையா தம்பி? அக்கா இனிமே பார்க்க வராதிய. அக்கா எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சிட்டு நீ உன்னோட பொழப்பை மட்டும் பாருடா. என்னை பார்க்கலாம் நீ வரவே வேணாம், சரியா? பிரியா, என் தம்பி இனிமே என் கூட பேசவும் மாட்டான், என்னை பார்க்க வரவும் மாட்டாம்மா. போதுமா? ஐயோ, உங்க அக்கா தம்பி பாசத்தை நான் பிரிச்சுட்டேன்னு ஊரு பூரா கேவலமா என்ன பேசாம தயவு செஞ்சு இப்படி ஒன்றுலாம் சொல்லாதீங்க. அப்புறம் என்னதான் கேவலமா எல்லாம் திட்டி பேசுவாங்க. எனக்கு என்னமோ நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு அப்படிதான் தோணுச்சு. நல்லா இருந்துக்கிட்டே இப்படி போய் சொல்லிட்டு திரியுறீங்க அப்படின்னு. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். உங்கள் தம்பியாச்சும் அக்காவாச்சும் நீங்கள் பேசுங்க, பேசாமல் போங்க, எனக்கு தேவையில்லை. நீங்கள் பேசுங்க, நான் பிரிச்சுட்டேன்னு சொல்லி ஊரே கேவலமாக பேசுவோம், அதுக்கு தான் சொல்கிறேன் நான். சரிங்களா?
இவ ஒரு லூசு, இவ பேசுறா நீ நினைச்சு கவலைப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. வீடுக்கா, ஆமா சும்மா கடுப்பேத்திட்டு கா, விடுக்கா, பாத்துக்கலாம். ஏன் பிரியா அக்காவை அப்படி தேவையில்லாம அழ வச்சிட்டு இருக்கா? கா நான் இருக்கேன்க்கா, நான் எதுவும் எப்பவுமே உன்னை அப்படிலாம் தப்பா நினைக்க மாட்டேன்க்கா. இவ சொல்றான்ட்டு.
ஆமாங்க, ஆமாம், உங்கள் அக்கா நம்மளை கஷ்டப்படுத்தினாங்க. கஷ்டப்படுத்தினது இல்லாமல் நான் சொத்து பத்தெல்லாம் வீணாக்கி நாசமாக்கிட்டு நம்மளை நடு ரோட்டில் விட்டுட்டு அவங்க வந்து அவங்க குடும்பத்தோட ஜாலியாக சேர்ந்து ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஓசியில் சோறு தின்னுட்டு இருக்கோம். ஞாபகம் இருக்கா? ஓசியில் சோறு திங்கிறோம், அதை மறந்துடாதீங்க சொல்லிட்டேன். ஆமாம்.
பிரியா அத்தை, ஒரு அளவு தான் பார்த்துக்கிடுங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசுறீங்க. ஆமா சொல்லிட்டேன், என்னதான் இருந்தாலும் அத்தைனா ஒரு மரியாதை அளவு தான் பார்த்துக்கோங்க. சும்மா அம்மாவை எப்போ பார்த்தாலும் அழ வச்சுட்டு அழுக விட்டுட்டே இருந்தீங்க, அப்புறம் நான் யாருன்னு கூட பார்க்க மாட்டேன். அத்தை ஏதாவது பேசிடுவேன். இந்த வாண்டெல்லாம் என்ன பேசுதுல்ல. சரி கிளம்புங்க போலாம்.